Astro Degree நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பண்டிகை கொண்டாட்டம் அப்படிங்கிற நிகழ்ச்சியில ஜோதிடவேந்தர் எட்டயபுரம் கா கோபிகிருஷ்ணன் ஐயா அவர்களிடம் பண்டிகைகளோட சிறப்புகளை பற்றி தெரிஞ்சு கொண்டு வருகிறோம். இப்போ வரப்போற பண்டிகை ஒன்று ஐயாவிடம் கேட்டு விளக்கம் பெறுவோம், வாருங்கள். சார் வணக்கம் சார். சார், இப்போ மார்கழி மாதம் ஜனவரி 3ஆம் தேதி ஆருத்ரா தரிசனம் அப்படிங்கிற பண்டிகை வருது சார். அதோட விளக்கங்கள் என்ன அப்படின்னு கொஞ்சம் சுருக்கமாக சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் சார். சிறப்பு அம்சங்கள் என்ன?
திருவாதிரை நட்சத்திரத்துக்கு வடமொழியில் ஆருத்ரான்னு பேர். அந்த ஆருத்ரா தரிசனம் வந்து மார்கழி மாதம் திருவாதிரை அன்னைக்கு வரும்.
ம் ம்
மார்கழி திருவாதிரை. சில வருஷங்கள், பெரும்பாலான வருஷங்களில் திருவாதிரையும் பௌர்ணமியும் சேர்ந்தே வரும்.
ம்
சில வருஷங்களில் மட்டும் திருவாதிரையும் பௌர்ணமியும் தனியாக வரும். இந்த வருஷம் பௌர்ணமியும் திருவாதிரையும் சேர்ந்தே வருது.
ம் ம் ம்
அதாவது பதஞ்சலி முனிவருக்கும் வியாக்கிர பாத முனிவர் அப்படிங்கிற ரெண்டு பேருக்கும் சிவபெருமான் வந்து அன்னைக்கு அதிகாலையில் உஷக்காலத்தில் வந்து காட்சி கொடுக்குறாரு.
ம்
அதாவது ஆனந்த தாண்டவ காட்சி கொடுக்குறாரு. அதனால தான் திருவாதிரை திருநாள்.
ம்
சரி, இந்த பதஞ்சலி முனிவர்னா யாரு, இந்த வியாக்கிர பாத முனிவர்னா யாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம் ம் கண்டிப்பாக சார்.
அதாவது பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கார் யாருமே, ஆதிசேஷன் மேலே தான் அவர் பள்ளி கொண்டிருப்பார். யார்? விஷ்ணு.
ம் ம் ம்
அவர் இந்த தாருகாவனத்தில் வந்து சிவபெருமான் வந்து ஆனந்த தாண்டவம் ஆடுறத இங்கே படுத்துக்கிட்டே பார்க்குறாரு. பார்த்தோன்னா அவருக்கு அப்படியே எந்திரிச்சு நின்று அவரும் ஆட ஆரம்பிச்சாரு. அவருக்கு அவ்வளோ சந்தோஷம்.
ஓகே ஓகே.
என்ன அருமையான ஆட்டம் அப்படின்னு அவர் ஆட ஆரம்பிச்சார். இப்போ ஆதிசேஷன் வந்து அந்த பாரம் தாங்க முடியல. அவர் ஆடுற ஆட்டத்தில் அவர் கஷ்டப்படுறாரு.
ம்
ஆதிசேஷன் வந்து அவர்கிட்ட கேட்குறாரு, இன்னைக்கு இந்த இவ்வளவு சந்தோஷத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டோடனே, என்ன ஆட்டம், அருமையான ஆட்டம், சிவபெருமானுடைய ஆட்டம் அப்படின்னு சொன்னோடனே அந்த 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 தாண்டவத்தை நானும் பார்க்கணும், எனக்கும் அனுமதி விடுங்க, நானும் போய் பார்த்துட்டு வரேன்னு சொன்னாராம். சரி போயிட்டு வாப்பான்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிட்டார். அவர் ஆதிசேஷன் வந்து பாம்பு தானே. ஆதிசேஷன் இப்படி பாம்போடு போனோம்னா நம்மளை வந்து பயந்து பார்த்து பயந்து ஓடிடுவாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, தன்னோட உருவத்தில் பாதி வரைக்கும் முனிவர் உருவமாகவும் இடுப்புக்கு கீழே பாம்பாகவும் உருவத்தை மாற்றிக்கிட்டு பூலோகத்தில் போய் கடுமையான தவம் பண்ணுறாரு சிவபெருமான எண்ணி.
ஓ
கடுமையான தவம் பண்ணோடனே சிவபெருமான் வந்து ஒரு நாள் வந்து உனக்கு என்னப்பா வேணும், உன்னோட கோரிக்கை என்னன்னு கேட்குறாரு. இந்த மாதிரி உங்களோட மார்கழி திருவாதிரை திருநாள் அன்னைக்கு உங்களுடைய வந்து ஆனந்த தாண்டவத்தை நான் பார்க்கணும் அப்படி. இந்த தாண்டவம் அப்படிங்கிறது சிவனோட கூத்துக்கு பேர் தான் தாண்டவம்.
ம் ம் சிவன்.
தாண்டவராயன்னா சிவன்.
ம்
உங்கள் தாண்டவத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொன்னோடனே சரி நீ வந்து என்ன பண்ணுற, இப்போ ஒரு குழந்தையாக மாறி நம்ம அத்திரி முனிவரோட மனைவி அனசூயா இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட குழந்தையா வளர்ந்துட்டு வா, அப்போ நான் கூப்பிடும்போது நீ தில்லைக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வரம் கொடுத்து அனுப்பிடுறாரு.
அங்கே வர்றாரு. யார்? ஆதிசேஷன் அங்கே வர்றாரு. எங்கே வர்றாரு? அனுஷேட்டை வந்து அந்த அம்மா வந்து ஒரு சிவபக்தி.
ம்.
அவங்க இப்போ காலையில் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு சிவனை நின்று கும்பிட்டுட்டு இருக்காங்க. அவர் கையில் போய் விழுவார். குழந்தை வந்தோடனே பாம்பு இல்லை பாதி உருவம் பாம்பு ஐயோ பாம்பு போன்னு அந்த மாதிரி கீழே போட்டுருவாங்க. கீழே போடும்போது அவங்க பாதத்தில் போய் விழுவார். பாதத்தில் போய் விழுந்து பாதத்தை தொட்டு கும்பிடுவார். பாதத்தில் விழுந்து அஞ்சலி செய்ததால், அஞ்சலின்னா வணங்குறது, அப்போ அதுக்கு பேர் பதஞ்சலி முனிவர்.
ஓகே.
பாதத்தை பதம், பாதம்னா பதம், பதத்தில் விழுந்து அஞ்சலி செய்ததால் வணங்கியதால் ஒரு பதஞ்சலி முனிவர் அப்படின்னு பேர் வந்தது.
ஓகே. ஓகே.
சரி, அடுத்து வியாக்கிரபாதர் அப்படின்னா என்னன்னு, வியாக்கிரபாதர்னா வியாக்கிரகாரனா புலிக்கால் முனிவர்னு பேர்.
ம்.
புலிக்கால், வியாக்கிரகம்னா புலின்னு அர்த்தம், பாதம்னா கால், பாதம்.
புலிக்கால் மணி. ம். ஓகே.
வியாக்கிரபாதர்னா மத்தியந்த முனிவர் அப்படிங்கிறதோட ஒருத்தரோட மகன், வசிஷ்டரோட தங்கையை திருமணம் செஞ்சிருக்காரு.
ம். ம்.
அவர் ஒரு சிவபக்தர்.
ம்.
அவர் சிவபெருமான் எண்ணி ஒரு நாள் தவம் பண்ணார். எதுக்காகன்னா, அவர் இப்போ சிவபெருமான் வந்து நிற்கிறார், உனக்கு என்ன வேணும்னு. அதாவது அப்பளுக்கு இல்லாத மலர்கள், நல்ல மலர்கள், சுத்தமான மலர்கள் எடுக்கணும்னா மரத்தோட உச்சிக்கு போக வேண்டியிருக்கு. உச்சிக்கு என்னால் ஏறி போக முடியல, மரம் வழுக்குது. எனக்கு வந்து ஒரு புலிக்கால், புலியோட காலை படைச்சிங்கன்னா புலி வந்து ஈஸியாக ஏறி போகும் இல்லையா, அதனால் எனக்கு ஒரு புலிக்கால் வேணும் அப்படின்னா, சரி அப்படியே ஆகட்டும்னா இடுப்பு கீழே அவருக்கு புலிக்கால் வந்துச்சு.
ம். கரெக்ட். ஓகே.
அவருடைய படமே பார்த்தீங்கன்னா புலியோட பாதம் தான் இருக்கு அவருக்கு.
ஆ.
அவருக்கு பேர் புலிக்கால் முனிவர்னு தான் சொல்லுவாங்க. அதான் வியாக்கிரபாதர்.
ஓகே.
இந்த ரெண்டு பேரும் அங்கே நேர சிதம்பரத்துக்கு வந்துடுறாங்க, தில்லைக்கு வந்துடுறாங்க.
ம்.
தில்லைக்கு வந்தோடனே அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு காட்சி கொடுக்குறாரு. ஆனந்த தாண்டவ காட்சி கொடுக்குறாரு. என்னைக்கு கொடுக்குறாரு? இந்த திருவாதிரை அன்னைக்கு அதிகாலையில்.
ம்.
திருவாதிரைக்கு சிறப்பே இந்த அதிகாலை உஷகாலம் தான்.
ம்.
அதுதான் அன்றைக்கி தான் போய் அவரை போய் கும்பிடணும். அன்னைக்கு வந்து திருவாதிரை களின்னு சொல்லுவாங்க. அந்த களி வந்து ரொம்ப சிறப்பு.
ம். ரொம்ப திருவாதிரை.
அதுக்கு என்ன காரணம் இருக்குது, அதுக்கு என்ன, ஏன் இந்த மாதிரி சிறப்பு வச்சாங்க அப்படின்னு அதுக்கு ஒரு கதை ஒன்று இருக்குது.
சொல்லுங்கள் சார்.
திருவெண்காடுங்கிற ஊருக்கு பக்கத்தில் திருநாங்கூர்னு ஒரு ஊர் இருக்குது, நாங்கூர். இந்த நாங்கூரில் பிறந்தவர் சேந்தனார்.
எந்த இடத்துல இருக்கு சார் இது?
திருவெண்காடு, திருவெண்காடு, திருவெண்காடுக்கு பக்கத்தில் நாங்கூர், நாங்கூர்னு ஒரு ஊரில் பிறந்தவர் சேந்தனார்.
ஓகே. ம்.
அவர் வந்து பூம்புகாரில் வந்து பட்டினத்தார்கிட்ட கணக்குள்ள இருந்தார், கணக்காளர், அக்கௌண்டன்ட் இருந்தார். அவருக்கு நிறைய சொத்துக்கள் உண்டு. அவங்க அப்பா வியாபாரி. அந்த வந்து சொத்துக்களெல்லாம் பராமரிக்கிறது அவருடைய கணக்கிலெல்லாம் வைக்கிறது அவர் வேலை. ஒரு பட்டினத்தார் வாழ்க்கையை வெறுத்துட்டார். வாழ்க்கையை வெறுத்து அவர் வந்து துறவரம் கொண்டு போகிறப்ப அவர்கிட்ட வந்து இந்த சொத்துக்களை பூரா மக்களுக்கு தானம் பண்ணிடு, ஒன்று கூட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு, அவருடைய சொத்துக்களை பூரா தானம் பண்ணார் ஏழைகளுக்கு. அவர் ஒன்று கூட எடுத்துக்கல.
உண்மை பைசா கூட அவர் எடுத்துக்கல, எல்லாத்தையும் தானம் பண்ணிட்டு என்ன பண்ணிட்டாரு, அவர் அப்படியே பொழைக்கணுமே, நேரம் எங்கே வர்றாரு, சிதம்பரத்துக்கு வர்றாரு. சிதம்பரத்துக்கு வந்து அங்கே வந்து விறகு வெட்டி பொழைக்கிறார். விறகு வெட்டி அதில் வர்ற விறகு விற்று காசாக்கி அதை வந்து அவர் அதில் வந்து கடையில் போய் அரிசியெல்லாம் வாங்கிட்டு வந்து சமைச்சு சாப்பிடுவார். அவருக்கு எப்படின்னா ஒரு என்ன பழக்கம், நல்ல பழக்கம்னா, அவர் எப்பவுமே வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி யாராவது சிவனடியாருக்கு வந்து சாப்பாடு போட்டு தான் சாப்பிடுவார். அன்னதானம் பண்ணாமல் சாப்பிடவே மாட்டார். வர வரைக்கும் காத்திருப்பார். அந்த மாதிரி ஒரு அவருக்கு ஒரு பண்பு கொண்ட ஒரு ஆள். அப்படி வரும்போது ஒரு நாள் வந்து சிவபக்தன் அப்படி இருக்கும்போது ஒரு நாள் வந்து அவர் சிவபெருமான் அவரை சோதிக்கணுங்கிறதுக்காக என்ன பண்ணார், ஒரு நாள் கடுமையான மழை, மழை கொட்ட கொட்டுன்னு கொட்டுது. இதால் வெளியிலேயே போக முடியல, வெளியில் போக முடியல, நேரமாச்சு. இது சாப்பாடு சமைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லையே, யாராவது சிவபக்தன் வந்து சாப்பாடு கட்ட என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது ரொம்ப கவலையாக இருக்கும்போது நமச்சிவாயன்னு ஒரு சத்தம் கேட்டது வாசலில். ஒருத்தர் வந்து நிற்கிறாரு, சிவபக்தன் வந்து நிற்கிறாரு. நல்ல மழை வர என்னமா ஏன் மழையாக இருக்குது உள்ளே வாங்க ஏன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. உள்ளே வந்து சாப்பாடு ஒன்றுமே என்ன பண்ணுறது? அப்போ வீட்டில் வந்து கொஞ்சம் போல் அரிசி மாவு இருக்குது. இந்த அம்மா சொன்னாங்க, கொஞ்சம் போல் அரிசி மாவு இருக்குது, வெல்லம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் கிச்சன் அடுப்படிக்கு போய் அடுப்பு கடைக்கு போய் அந்த வெல்லத்தை வந்து காய்ச்சுறாங்க. வெள்ளைப்பாகை காய்ச்சி வெள்ளைப்பாகில் அந்த மாவை போட்டு கிண்டி களி கிண்டி அவர் கொடுக்குறாங்க. அவர் என்ன பண்ணுறாரு, களி ரொம்ப நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, இருக்கிறதெல்லாம் கொண்டா கொண்டான்னு வாங்கி எல்லாத்தையும் சாப்பிட்டு போயிட்டாரு. சாப்பிட்டு போன உடனே மறுநாள் வந்து திருவாதிரை திருநாள், ஆருத்ரா தரிசனம் மறுநாள். அங்கே வந்து கோயில் சிதம்பரத்தில் தில்லையில் வந்து அந்த கோயிலை கருவறையை திறக்கிறாங்க. அங்கே உள்ளே பார்த்தோன்னா நடராஜர் வாயில் வந்து களி இருக்குது.
Okay.
அந்த அறை ஃபுல்லாக வந்து களி சிந்தி கிடக்குது.
Okay.
நேராக அரசன்கிட்ட போய் சொன்னாங்க, இந்த மாதிரி இருக்கியா அப்படின்னு. அவர் சொன்னார், ஆமாம், நேற்று ராத்திரி கூட சிவபெருமான் வந்து என் கனவுல வந்து இன்னைக்கு சேந்தனார் ஒருத்தர் வீட்டுக்கு போய் நான் வந்து களி சாப்பிட்டு வந்தேன், ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொன்னாராம்.
ஓகே.
இப்போ அவர் தான் சாப்பிட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொன்னோடனே அன்றைக்கி தேரோட்டம் நடக்கும்போது அந்த தேர் போயிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு இடத்துல நின்றுச்சு.
Okay.
அன்றைக்கி மழை பெஞ்ச ஒரே சேறு சேதியமாக இருக்கு இல்லையா, தேர் நகரவே மாட்டேங்குச்சு. அரசன்லேருந்து எல்லாரும் தேரில் இருக்கிறாங்க. தேர் இழுக்கும்போது தேர் அசையவே இல்லை. அரசனுக்கு ரொம்ப என்ன கெட்ட சகனமாக இருக்கேன்னு சொல்லிட்டு யானையெல்லாம் கொண்டு வராங்க. யானை கொண்டு வந்து பின்னாடி இருந்து தள்ளுறாங்க. அதுக்கு அந்த தேர் அசையலை. தேர் அசையலைன்னா என்ன பண்ணுறது, வானத்துலேருந்து ஒரு சத்தம் அசரீரி, சேர்ந்தா திருப்பல்லாண்டு பாடுக அப்படின்னு ஒரு சத்தம்.
ஓகே.
அந்த கூட்டத்தில் சேந்தனார் இருக்கார். அந்த சேந்தனார் யாரு என்ன, அரசனுமே சேந்தனார் தெரியும், யாரும் தெரியணுங்கிற அவருக்கு ரொம்ப ஆசை. சேந்தனார் சொல்லிட்டு போயிட்டார். யார் அந்த சேந்தனார் தெரியும்னு ஆசை. சேர்ந்தா திருப்பல்லாண்டு பாடுக.
அப்படின்னு சொன்ன உடனே அந்த கூட்டமே அமைதியாயிடுச்சு. அது யாருன்னு தெரியணுங்கிறதுக்காக. உடனே ஒரு சேந்தனார், எனக்கு ஒன்றும் தெரியாதே, எனக்கு பாட தெரியாதே அப்படின்னா அதுக்கு ஒரு அருள் கொடுக்குறாரு சிவபெருமான். உடனே கட கட கடன்னு பாடுவார். திருப்பல்லாண்டு 13 பாடல் பாடுவார். திருசைப்பால 12 திருமுறையில் இது 9வது திருமுறையாக வரும். ஆருத்ரா தரிசனம் அன்னைக்கெல்லாம் அந்த பாட்டை பாடுவாங்க.
ஓ.
அவர் பாடி முடிச்சாரு, தேர் நடந்துச்சு.
ஓ.
தேர் அதை விறுவிறுன்னு போயிடுச்சு தேர். அதனால தான் திருவாதிரை அன்னைக்கு அவர் களி சாப்பிட்டதால இந்த திருவாதிரை களிக்கு அவ்வளோ விசேஷம்.
அவ்வளோ ஒரு விசேஷம்.
திருவாதிரை களி வந்து சேந்தனார்
ம்.
கொடுத்தது, சிவபெருமான் கொடுத்தது. சரி, இப்போ இந்த தில்லை சிதம்பரம் மாதிரியே தெற்கே வந்து சுசீந்திரம் இருக்குது. சுசீந்திரம் வந்து நாகர்கோவிலுக்கும் கன்னியாகுமரிக்கு இடையில சுசீந்திரம்.
சுசீந்திரம்.
இது ஒரு அருமையான ஸ்தலம். தானுமாலயன் 3 பேர் இருப்பாங்க. தானுன்னா சிவன், மால்னா பெருமாள், அயன்னா பிரம்மா, 3 பேரும் சேர்ந்து இருக்கிற கோயில் இது. அந்த கோயிலில் வந்து அதை வந்து ஆருத்ரா தரிசனத்தை வந்து ரொம்ப விமர்சையாக கொண்டாடுவாங்க. 10 நாள் திருவிழா நடக்கும். அது சுமங்கலி திருவிழான்னு அது சிறப்பாக நடக்கும். அதில் இந்த 10வது நாளில் வந்து 9 நாள் தேரோட்டம் வந்து கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். லட்சக்கணக்கான மக்கள் வந்து போகிற இடம் அது. அங்கேயும் கொண்டாடுவாங்க.
ம்.
அப்புறம் வந்து குற்றாலம் தென்காசியில் வந்து எப்படின்னா தாண்டவ தீபாராதனை அப்படிம்பாங்க.
ம்.
அதாவது அந்த அந்த நாதஸ்வரத்தான்கள்லாம் ஆனந்த பைரவி ராகத்தில் வாசிப்பாங்க.
ம்.
வாசிக்கும் போது அந்த குருக்கள் வந்து அப்படியே அந்த அந்த ராகத்துக்கு தகுந்தபடி தீபாராதனை தட்டை வந்து அப்படி ஆட்டிக்கிட்டு ஆராதனை பண்ணுவாங்க. அந்த தாண்டவ தீபாராதனைன்னு சொல்லிட்டு.
ம்.
அதே மாதிரி திருவேலங்காடு. திருவேலங்காடு எங்கே இருக்குது? திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்குது, சென்னைக்கு பக்கத்தில் இருக்குது.
ம்.
திருவேலங்காடு பஞ்ச சபைகள் ஒன்று. சிவபெருமானோட பஞ்ச சபைகள் ஒரு சபை, ரத்ன சபை. அங்கே திருவாதிரை திருநாள் அன்னைக்கு காலையில் ஒரு தாண்டவம் ஆடுறாரு. அந்த தாண்டவத்துக்கு பேர் வந்து சம்ஹார தாண்டவம். அந்த தாண்டவத்தை காரைக்கால் அம்மையார் வந்திருக்காங்க. காரைக்கால் அம்மையார் 63 நாயன்மாரில் ஒருத்தர்.
ம்.
அப்போ ஒரு நாட்டியம் தாண்டவம் ஆடி முடித்தோன்னே கேட்குறாரு, இந்த கூட்டத்தை பார்த்து கேட்குறாரு, தேவகணங்களை பார்த்து, இந்த என் நடனத்தில் என்ன புதுமை கண்டீர்? இன்றைக்கி நான் ஒரு டான்ஸ் ஆடினேன், இந்த டான்ஸில் வந்து ஒரு புதுமை ஒன்று நிகழ்த்தினேன், யாருக்கா தெரியுமான்னு கேட்குறாரு. யாருக்குமே தெரியல. என்ன சொன்னார்? திருமயிலையில், திருமயிலை, மயிலைன்னா மயிலாப்பூர், திருமயிலையில் இலுப்பை தோப்பில், இலுப்பை தோப்பில் வள்ளுவன் என்ற ஒரு நெசவுக்காரன் இருக்கிறான், அவன்கிட்ட போய் கேளுங்க, அவன் இதுக்கு பதில் சொல்லுவான். உடனே எல்லாரும் தேவகணங்கள்லாம் இங்கே வராங்க. திருமயிலைக்கு வந்து வள்ளுவர் வீட்டுக்கு வராங்க. வள்ளுவர் நெசவு பண்ணிக்கிட்டு இருக்கார்.
நெசவு பண்ணிக்கிட்டு வந்துட்டு அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி இன்றைக்கி சிவதாண்டவம் நடந்தது காலையில், அதில் ஏதோ ஒரு புதுமையை நிறுத்தினாராம், அது என்ன இதுன்னு உங்களுக்கு தெரியுமா, அவங்ககிட்ட கேட்க சொன்னார் அப்படின்னோடனே அவர் என்ன சொன்னாராம், அதாவது அவர் வந்து திருக்குறள் எழுதுறதுக்கு முன்னாடி அது சிவபெருமான் சொல்லுவார், அந்த உலகமே இந்த புகழக்கூடிய திருக்குறள் எழுத போகிறான் அவங்க கேளுன்னு சொல்லுவார்.
ம். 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 ம்.
அங்கே வந்து கேட்குறாங்க. அவர் வள்ளுவர் என்ன சொல்றாரு, நாவால் இலை நக்கும் ஏழை அறிவேனோ பிஞ்சகன் தன் கூத்து, பிஞ்சகன்னு சிவபெருமான். அதான் நாவால் இலை நக்கும் ஏழை அறிவேனோ என்ன சொல்றாரு, இந்த நெசவாளர்கள்லாம் அந்த நூல் அந்து போச்சுன்னா நாக்கால் நக்கி ஒட்ட வைப்பாங்க.
ம்.
டெய்லர் கூட அப்படி தான், டெய்லர் கூட ஊசியில் நூல் கோர்க்கும்போது இப்படி நாக்கை நக்கி தான் கோர்ப்பாங்க.
ம்.
ஏன்னா நாங்கள் அந்த நெசவாளர் எப்படி ஒரு இலையை அரிஞ்சு போச்சுன்னா நாக்கில் நக்கி ஒட்ட வைக்கிறாங்களோ அதுதான் சிவபெருமானை வந்து நாட்டியம் ஆடிக்கிட்டு இருக்கும்போது ஒரு வலது அதில் இருந்த கொலையை வந்து கலந்து கீழே விழுந்துச்சு. அவர் யாருக்கும் தெரியாமல் என்ன பண்ணுறாரு, கையால் இப்படி எடுத்து நாக்கால் நக்கி இப்படி ஒட்ட வச்சுட்டாரு அப்படின்னு அவர் சொன்னாராம். இது நடந்தது ஒரு ஆருத்ரா தரிசனத்தன்னைக்கு.
ம்.
இப்பவும் போனீங்கன்னா திருவிலங்காட்டுக்கு போனீங்கன்னா அவர் நடராஜர் கீழே அந்த அம்மா உட்காந்துருப்பாங்க, கரைக்கல மாதிரி உட்காந்துக்கிறத பார்க்கலாம்.
ம். ம்.
அப்புறம் இன்னொரு நடனம் பிரிங்கி நடனம்.
ம்.
பிரிங்கி நடனம்னு எங்கன்னா திருக்கோளை, திருக்கோளை திருவாரூர் பக்கத்தில் திருக்கோளை, அதுக்கு பேர் திருக்கோளிலின்னு ஒரு பேர் கூட உண்டு.
ம். ம்.
பிரிங்கின்னா தேன் வண்டு, வண்டு விட்டு விட்டு ஆடும்ல, அந்த மாதிரி அதை நடனம் ஆடுவார்.
ம். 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 ம்.
சரி, இந்த பிரிங்கி முனிவர்னு யாரு? இந்த பிரிங்கி முனிவர் எப்பவுமே சிவபெருமா கைலாயத்தில் சிவபெருமான பக்கத்துலேயே உட்காந்துருப்பார். அவர் உட்காந்து அவர் மட்டும் தான் பார்ப்பார், பார்வதி பார்க்கவே மாட்டார்.
ம்.
பார்வதி வேற இடத்தும் பார்க்க மாட்டார். சிவபெருமான் பக்கத்துலேயே உட்காந்து சிவபெருமான் தான் சுற்றி வருவார். அதனால் ஒரு நாள் என்ன பண்ணார் சிவன் வந்து அம்மையப்பரம் மாறிட்டாங்க ரெண்டு பேரும். அதாவது அர்த்தநாரீஸ்வரர் ஒரே ஒரு மாறிட்டாங்க.
ம்.
இப்போ என்ன செய்யலாம் பார்ப்போம் அப்படின்னு அவர் விடலை. அவர் அந்த அவங்களுக்கு மத்தியில் வந்து வண்டாக மாறிட்டார். வண்டா மாறி தொலையை போட்டு உள்ளே போது சுற்றி வந்தார்.
ம்.
சிவனை மட்டும் சுற்றி வந்தார். சுற்றி வந்தோடனே பார்வதி கோவம் வந்துச்சு. உன் உடலில் பாதி சிவசக்தி சக்தி தானே, நம்ம உடம்பு பாதி சக்தி தானே, சக்தி போகட்டும்னோடனே பாதி உடம்பு பிஞ்சு போச்சு.
ஆமா. கரெக்ட்டு. ஓகே.
அவரால் நிற்கவே முடியல. உடனே சிவபெருமான் என்ன பண்ணாரா, அவருக்கு மூணாவது கால் ஒன்று கொடுத்தார். மூணாவது கால் மூணாவது கை. உலகத்துலேயே 3 கால் இருக்கிற ஒரே ஆள் அவர் தான்.
ஓ!
அப்புறம் வந்து ரொம்ப வருத்தப்பட்டார். அப்போ தான் வருத்தப்பட்டவொடனே சிவபெருமானும் புத்தி சொல்லி இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுப்பா, ரெண்டு பேரும் சேர்த்து தான் நீ கும்பிடணுன்னொடனே அதுக்கப்புறம் அவரை சேர்த்து கும்பிட்டார்.
ஓ! சரி, சரி.
அவர் தான் பிரிங்கி முனிவர். அவருக்கு நண்டு வண்டு வண்டா மாறினதுல அவருக்கு பிரிங்கி முனிவர்.
ம். ஓகே. ம். ஓகே.
அந்த நடனம் அங்கே நடக்கும்.
ஓ! சரி.
இந்த மாதிரி நிறைய இருக்குது. நமக்கு வீடியோவில் இப்போ டைம் இல்லை, பத்தாது, நம்ம ஒரு முடிச்சிருவோம்.
<laughs> சரிங்க சார். சரிங்க சார்.
அடுத்து சிவபெருமான் எடுத்துக்கிட்டால் அவருக்கு டமர்கம் இல்லையா, உடுக்கை.
ஆ. உடுக்கை.
அந்த உடுக்கையில இருந்தால் ஏலிசை நாடகம்லாம் தோன்றுச்சு.
ம்.
இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய 16 ஒலிகள் வந்து அந்த இதுலேருந்து வந்த டமருகத்துலேருந்து வந்த 16 ஒலிகள் 16 மகேஸ்வர சூத்திரங்கள்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அடுத்து வந்து 9 விதமான நடன தோற்றங்கள்.
ம்.
இந்த நடன தோற்றங்களில் வந்து நடராஜருங்கிற தோற்றம் தான் ரொம்ப புகழ் வாய்ந்தது.
போடுவேன்.
அதான் நம்ம தில்லையில் இருக்கு.
தில்லையில இருக்கு.
அப்புறம் இந்த தில்லையில் தேரோட்டம் நடக்கும்போது எப்படின்னா, எந்த ஒரு கோயிலையுமே மூலவர் வந்து வீதி உலா வரவே மாட்டார்.
ம்
மூலவர் மூலத்தில் இருப்பார், அங்கேயே இருப்பார்.
ம்
உற்சவர் தான் வீதி உலா வருவார். இந்த இந்தியாவில் ரெண்டே ரெண்டு கோயிலில் தான் மூலவரே வந்து உற்சவராக மாதிரி வீதி உலா வரும்.
ம்
அது ஒன்று வந்து பூரி ஜெகநாதர் ஆலயம் ஒரிசா, இன்னொன்று வந்து தில்லை சிதம்பரம்.
ம்
இந்த ரெண்டு இதில் மூலவரே வருவார், உற்சவர் மாதிரி வருவார்.
ம் ம்
இந்த சிவபெருமான் வந்து ஏலிசை நாடகம் தோன்றியது. சிவபெருமான் வந்து நடனக்கலைக்கு அதிபதி.
அதிபதி.
அதாவது 108 விதமான நாட்டிய பாவனைகள் வந்து அவர்கிட்ட தான் தோன்றியது.
ம்
நீங்கள் டான்ஸர் தானே, நீங்கள் நாட்டியம் ஆடுவீங்கல்ல, உங்களுக்கு தான் தெரியுமே நாட்டிய பாவனைகள்லாம்.
கொஞ்சம் சார், கொஞ்சம். Correct sir, correct.
நீங்கள் நல்லா டான்ஸ் ஆடுறாரு.
ஆமாம் ஆமாம் சார்.
நீங்கள் வந்து சிவபெருமானை கும்பிட்டீங்கன்னா, இந்த நாட்டியம் ஆடுறாங்களா சிவபெருமானை கும்பிட்டாங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல நடனத்தில் வந்து பெரிய ஆளாகலாம்.
ஓகே,
நீங்களும் நீங்கள் இந்த திருவாதிரை அன்னைக்கு விடாதீங்க, போயிடணும், நாட்டியத்தில் பெரிய ஆளாக வரலாம்.
சரிங்க சார்.
அவர் நாட்டிய ஏற்றின மட்டும் இல்லை, அவர் ஒரு பெரிய மராத்தான் ஓட்டப்பந்தய வீரரும் கூட.
இல்லை
அவர் கிட்டத்தட்ட ஒரு 42 கிலோமீட்டர் எங்கே மராத்தான் ரேஸ் நடந்தாலும் போயிடுவார், விடவே மாட்டார். 42 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடக்கூடிய ஒரு ஆள். அது மட்டும் இல்லை, ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர், ஒரு பெரிய கம்பெனியில் வேறு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு, நல்லா சம்பாதிக்கிறாரு. எல்லாத்துக்கும் மேலே ஒரு ஜோசியர். ஜோசியத்தில் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சாலே சார்.
இல்லை சார்,
அதனால் ஒரு கேள்வி வைக்கும்போது நான் பதில் சொல்லும்போது கொஞ்சம் பார்த்து தான் சொல்லணும்.
இல்லை சார், எல்லாம் உங்கள் புக்ஸ்லேருந்து படித்த விஷயங்கள், உங்களை மாதிரி ஒரு நல்ல மனிதர்களோட தொடர்பு, ஆசீர்வாதம் இதெல்லாம் இருக்கிறதுனால தான் சார் நிறைய விஷயங்கள் இதில் தெரிஞ்சுக்க முடியுது சார்.
இல்லை நிறைய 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 விஷயங்கள் தெரிஞ்சால் நீங்கள் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சால்
நீங்கள் அவ்வளோ விஷயங்கள் எழுதியிருக்கீங்க, அது வந்து வார்த்தையால் வர்ணிக்க முடியாது. ஆனால் அவ்வளவு நுட்பமான விஷயங்கள் இப்படியெல்லாம் எப்படி உங்களால் யோசித்து எழுத முடியும் அப்படிங்கிற ஒரு ஆச்சரியமான ஒரு பிரமிப்பு தான் சார்.
இறைவன் கொடுத்தது, அது ஆண்டவன் அருளியது.
ஸோ ஆமாம், ஏன்னா ஒவ்வொரு புக்குமே ஒவ்வொரு பொக்கிஷம், அது எல்லாத்தையும் படிக்கிறதுக்கே முதல்ல நமக்கு டைம் இருக்காது சார். அவ்வளவு நுட்பமான விஷயங்கள் அதை படித்து ப்ராக்டிஸ் பண்ணி அதை 4 பேருக்கு உண்மைதான் சார், உண்மை.
அதான் சொன்னேன், அது அவனின்றி ஓர் அணுவும் அசையாது. இதெல்லாம் இறைவனுடைய செயல். நம்ம நான் தான் பண்ணேன்
நம்ம சந்திக்கிற ஒவ்வொரு மனிதருமே வந்து இறைவன் கொடுத்த ஒரு வரமாக தான் சார் பார்க்குறோம்.
இல்லை, நான் இதே நான் தான் நான் தான் சொல்ல மாட்டேன். நான்கிற வார்த்தையும் வாயிலேருந்து வராது. எனக்கு வந்து நான் எனது என்ற வார்த்தைகள் இறைவனுக்கு மட்டுமே சொந்தமானவன்னு சொல்லியிருக்காங்க.
கரெக்ட் கரெக்ட்
மனிதன் வந்து நான் எனதுங்கிற வார்த்தையை பயன்படுத்தவே கூடாது. ஸோ நான் சொல்ல மாட்டேன், எல்லாம் அவன் செயல், அவன் கொடுத்தது அவ்வளோதான்.
கரெக்ட். ஆமாம் சார், கரெக்ட் sir, correct sir. ரொம்ப அருமையான விஷயங்கள் சார். இந்த திருவாதிரை களிக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய புராண கதைகள் உண்டு அப்படிங்கிறது.
இன்னும் கூட நிறைய விஷயங்கள் இருக்கு, நேரம் இல்லை நமக்கு.
இல்லை இல்லை, கண்டிப்பாக சார். இல்லை, மற்றும் ஒரு வீடியோ சின்ன சின்ன கேள்விகளை உங்ககிட்ட கேட்குறேன் சார்.
சார், சிவபெருமான் வந்து சமாதான கடவுள் அப்படிவாங்க.
ஓகே,
சமாதான கடவுள், அமைதி வேணும்னா குடும்பத்தில் அமைதி வேணும்னா சிவபெருமானை கும்பிடணும்.
Sivaperuman. Okay
சிவபெருமானை கும்பிட்டீங்கன்னா வீட்டில் அமைதி உண்டாகும்.
okay sir.
ஏன்னா இதுதான் திருமூலர் ஒரு பாட்டு சொல்லுவார், சிவனோடு ஒக்கும் தெய்வம் வேறொன்றும் இல்லை, அவனோடு ஒப்பாருங்க யாவரும் இல்லை.
ம் அருமை சார்.
இந்த மாதிரி சிவன் வந்து நல்ல கடவுள், சிவனை கும்பிடுங்க. இந்த உலகத்தில் ஒரே ஒரு இந்த உலகம் அழிஞ்ச பிறகு, பிரளயமாக வந்து இந்த உலகமே அழிஞ்ச பிறகு அவர் ஒருத்தர் மட்டும்தான் இருப்பார். மற்ற எல்லாரும் போயிடுவாங்க. விஷ்ணு பிரம்மா யாருமே இருக்க மாட்டாங்க, அவர் மட்டும்தான் இருப்பார்.
ம்
எல்லா உயிரினங்களோட ஆன்மாக்களும் அவர்கிட்ட ஒடுங்கி இருக்கும். அவர் தான்.
ஓகே சார், மிகவும் அருமை சார். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம் சார். நன்றி சார்.